ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஃப்ரைடே என்னுடைய ஈவினிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஈவினிங் ஒரு 4 மணி போல் எடுத்த வீடியோ. சாமி கும்பிடலாம், பக்கத்தில் ஒரு காளியம்மா கோயிலும் பெருமாள் கோயிலும் இருக்குது, அதுக்கு போய் வரலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி மூன்றாம் பிறை, அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய மூணாவது வெள்ளிக்கிழமை, ரொம்பவுமே விசேஷமான நாள் அப்படின்றதுனால துளசி அலரி செடி நம்ம வீட்டு பக்கத்திலே நம்ம வீட்டில் இருந்த செடி பூ இருந்தது, அதையுமே கட்டி வச்சுட்டேன். கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா வாசலெல்லாம் கூட்டி கோலம் போடலான்னு சொல்லிட்டு வாசலை தான் கூட்டிகிட்டு இருக்கேன். வாசலெல்லாம் கூட்டிகிட்டு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலமெல்லாம் போடுறதுக்கு தண்ணி தெளித்து விட்டுட்டு, தண்ணி தெளித்து தண்ணியோட ஈரம் காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சைடில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு சைடில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துன்னு போய் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாத்திரமாக எடுத்துகிட்டு இருந்தேன். இருக்கிறதுலே பெரிய வேலைன்னா இந்த பாத்திரத்தை சவுண்டு வராமல் எடுக்கணும். ஏன்னா குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருக்காங்க, அவங்க சவுண்டு கேட்டாங்கன்னா எழுந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி 6 மணிக்குள்ளே சாமி வேறு கும்பிடணும். இன்றைக்கி மூணாவது வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால, தை மாதம் வரக்கூடிய மூணாவது வெள்ளிக்கிழமைன்றதுனால மாவிளக்கும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே சைடில் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பரபரப்பாக தான் வேலை இன்றைக்கி ஈவினிங் வேலை ரொம்பவுமே பரபரப்பாக தான் இருந்தது. அப்படியே சைட் பை சைடு ஒவ்வொரு வேலையாக செய்யலான்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு வந்திருந்தேன். அந்த அவசரத்துலேயே எல்லாத்தையும் கீழே மேலே போட்டு உடச்சிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் வச்சுட்டு எதையுமே நான் ஏறவே அதாவது அந்தந்த பொருளை அந்தந்த இடத்துல எடுத்து வைக்கல, மொத்தமாக எடுத்துன்னு போய் உள்ளே சேர்த்துட்டேன். ஏன்னா இங்கே வந்து ஆடு கட்டணும், ஆடு கட்டினா அவங்க மேலே ஏறி பாத்திரத்தெல்லாம் நாசனம் பண்ணிவிடுவாங்க அப்படின்றதுனால அதெல்லாம் எடுத்துன்னு போய் உள்ளே வச்சுட்டேன். உள்ளெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா கோலம் போடலான்னு சொல்லிட்டு தான் கோலம் போடுறதுக்காக தண்ணி நல்லா காஞ்சிச்சான்னு பார்த்தேன். அந்த அளவுக்கு காயல. திரும்ப ஒரு டைம் அதை வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா கோலம் போட்டிருந்தேன். என்றைக்கு நம்ம அழகாக பார்த்து பொறுமையாக போடலான்னு நினைக்கிறோமோ ஒரு நல்ல நாளில் தான் இந்த கோலம் கூட நம்மளை சொதப்பல் பண்ணிடும். அப்படி தான். ஆனால் இன்றைக்கி சிம்பிளாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பி கோலம் தான் எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். எனக்கு கம்பி கோலமே போட வராது. யூடியூப்பு அதை இதை பார்த்து எப்படின்னா பொறுமையாக பார்த்து நிதானமாக போட்டால் தான் அழகாக போடுவேனே. காலையில் போட்டிருந்தா ஓரளவுக்கு நல்லா தான் வந்துருந்தது. அந்த கம்பி கோலம் அடையாளம் கூட அப்படியே இருக்குது. அந்த அளவுக்கு நான் தண்ணி தெளித்து வச்சுருக்கேன். சரின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு பக்கத்தில் தானாகவே வந்த ஒரு துளசி செடி இருக்குது. எந்த ஒரு விதையுமே போடல, அதுவே தானாக முளைச்சி வந்துருந்தது. சரி வீட்டு வாசலுக்கு முன்னாடியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்குமே குட்டிஸாக ஒரு கோலம் போட்டு சைடில் பார்டரெல்லாம் வச்சுட்டு அலங்காரமெல்லாம் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே அரிசி வந்து பொங்கலுக்காக ஸ்வீட்டு வந்து சக்கரை பொங்கல் கொஞ்சமாக செஞ்சு சாமிக்கு படைச்சிடலாம் நெய்வேத்தியமாக அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சைடில் வந்து அப்படியே அந்த பாத்திரமெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுருந்தோம்ல, அதெல்லாமே சைட் பை சைடு அடுக்கிட்டு இருந்தேன். பொங்கலும் செஞ்ச கிச்சன்லேருந்து வேலையும் முடிஞ்சாப்புலாச்சு, நம்ம பொங்கலும் செஞ்ச மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன்.
எல்லா வேலையும் செய்கிறதுக்குள்ளவே ஒரு 5:30 போல் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இன்னும் பரபரப்பாக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சாப்பாடு டின்னர் கூட எதுவுமே செய்யாமல் ஃபஸ்ட்டு நம்ம சாமி கும்பிட்டுடலாம், அதுக்கப்புறமா இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த கோலம் தான் போட்டிருந்தேன் நான். எனக்கு தெரிஞ்ச ஈஸியான ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்ட கம்பி கோலம்னா இந்த 3 புள்ளி கம்பி கோலம் தான். போட்டுட்டு அப்படியே சர்க்கரை நல்லா அரிசி நல்லா வெந்து வந்துட்டு இருந்தது, சாதம் வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு இதுக்கு சர்க்கரை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெல்லமும் நான் ஏலக்காய் 2 ஏலக்காயை வந்து நான் தட்டியெல்லாம் போட மாட்டேன், அதை விதை தான் அதுக்கு நல்லா வாசனை கொடுக்குன்னு சொல்லிட்டு அந்த ஏலக்காயை அப்படியே நான் கையிலே பிச்சு போட்டுட்டு இருந்தேன். அவசரத்தில் என்ன செய்யறது ஏது செய்யறதுனே தெரிய மாட்டேங்குது. பரபரப்பாக செஞ்சிட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு வேறு எழுந்துக்குவாங்களோ அப்படின்ற ஒரு டென்ஷன்லேயே இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சிட்டு இருந்தேன். எப்படியோ அவங்க எழுந்துக்கல. ஒரு 5:30 6 மணி வரைக்கும் அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க. கரெக்டாக பூஜை பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி தான் அவங்க எழுந்துக்கினாங்க. அவங்கள எழுந்து அவங்களுக்கு மூஞ்சி காலை கழுவிட்டு நானுமே மூஞ்சி காலெல்லாம் கழுவிட்டு பூஜை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். சரி, பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆடை கூட்டின்னு வந்து நம்ம சேர்த்தலாம். ஏன்னா பொதாரில் இருந்தது, ஈவினிங் ஆச்சுன்னா எதுனா பூச்சி புழு எதுனா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிச்சின்னு வரலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். இந்த சைடு வந்து சர்க்கரை பொங்கலை ரெடி பண்ணிவிட்டு அப்படியே சைடில் வந்து மாவிளக்குக்கு வந்து அரிசி நல்லா அரைச்சிட்டு அதுக்கு வெல்லம் ஏலக்காய் போட்டு மாவிளக்குக்கு அது மாவு கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். பண்ணிவிட்டு சர்க்கரை பொங்கலுக்கு கரண்டிலே வந்து முந்திரி மட்டும்தான் இருந்தது, திராட்சையில் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம மனசுக்கு நிறைவாக சாமி கும்பிட்டா அதுவே போதும் அப்படின்றதுனால இருந்த முந்திரியை மட்டும் வச்சு தாளித்து கொட்டிட்டு மாவிளக்குமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு வாழை இலைலாம் அறுத்துன்னு வந்து எல்லாத்தையுமே சைட் பை சைடு ரெடி பண்ணி வச்சுட்டு அதெல்லாம் டீட்டெயிலாக வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா நான் பரபரப்புலேயே என்ன செய்யறதுனே எனக்கு தோணவே இல்லை. வீடியோ ஆன் பண்ணது கூட தெரியாம என் பாட்டுக்கு நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்படியே ஒரு சில வீடியோஸ் எல்லாம் எடுத்திருந்தேன், அதுதான் இப்போ நான் போட்டுட்ருக்கேன். இது வந்து ஆடுங்களை பிடிச்சின்னு வர போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். ஆடுங்க அந்த பொதாரில் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பிடிச்சின்னு வந்து இந்த கட்டில் இருக்குது இல்லைங்க, இங்கே தான் கட்டிடுவேன். அத்தை வந்து ஒரு 7:30 மணி 8 மணி போல் வீட்டு உள்ளே கட்டிடுவாங்க. நான் வந்து பகலெல்லாம் பார்த்துப்பேன். நைட்டில் வந்து அத்தை பிடிச்சி கட்டி அதுக்கு எதுவும் நாங்கள் சாப்பாடு எதுனா மீதம் இருந்தால் அது கொஞ்சம் கொடுப்போம். பகலெல்லாம் தழை அதுக்கப்புறம் பொட்டு இருக்கும், கடலை பொட்டு, அதையுமே வச்சு மேனேஜ் பண்ணிட்டுப்போம். எல்லாத்தையும் சைட் பை சைடு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த ஆடுங்க வந்து முள் புதரில் கட்டினாலே கை கால் எல்லாம் கீச்சிக்கிறது தான் வேலையாகவே போகும். சிம்பிளாக ஒரு மாவிளக்கு வச்சு பிரசாதமாக சர்க்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். செஞ்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கந்த சஷ்டி கவசம் டிவியில் போட்டிருந்தாங்க, அதையுமே பார்த்துட்டு அப்படியே பசங்கள்லாம் வந்திருந்தாங்க, பக்கத்து வீட்டு பசங்கள்லாம். அவங்களுக்கெல்லாம் பிரசாதத்தையும் கொடுத்துட்டு கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி ஆகிட்டு இருந்தேன்.
உக்காந்து வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க கூடவே குட்டி பொண்ணு பசங்கள்லாம் பார்த்தா கொஞ்சம் ஜாலியாகிடுவா. அவளுமே ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா, பசங்களும் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக நான் செஞ்சு வச்சுருந்த பிரசாதத்தை வந்து கொடுத்துருந்தேன். யாருக்குன்னா தான தர்மம் பண்ணணும் அப்படின்றது. இன்றைக்கி ரொம்பவுமே விசேஷமான நாள். நிறைய பேர் அன்னதானம்லாம் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறத நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சக்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். அதை வந்து பசங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு பக்கத்தில் ஒரு காளியம்மா கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு போய் வரலான்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டோம். மனசுக்கு நிறைவாகவும் நிம்மதியாகவும் இருந்தது. ஏன்னா நான் நினச்சது இன்றைக்கி தான் நடந்திருக்கு. நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். ஆனால் இந்த வாட்டி போகலாமா வேணாம், பாதி நேரம் போகலான்னு தோணும், அதுக்கப்புறம் வேணாம் விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி தோணும். சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு, போயிட்டு மனசுக்கு நிறைவாக சாமியை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போல் வீடியோ வேணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.